லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு தவாது பணிவை பாருங்கள், கலீஃபா ஒவ்வொரு நாளும் ஒரு வீட்டை மட்டும் அடிக்கடி உமர் அவர்கள் சென்று சென்று பார்த்து வருகிறார்கள். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏன் உமர் அவர்கள் இந்த வீட்டை அடிக்கடி சென்று பார்த்து வருகிறார்கள், என்ன செய்கிறார்கள் இந்த வீட்டிலே என்று பார்ப்பதற்காக உமர் அவர்கள் சென்று வந்ததற்கு பிறகு உள்ளே நுழைகிறார்கள். ஒரு நாள் அங்கே பார்த்தால் ஒரு வயதான ஒரு கிழவி நடக்க முடியாமல் படுத்துக்கொண்டு எந்த தேவையும் நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறாள். அந்த தாயை பார்த்து கேட்டார்கள் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு வந்தாரு ஒரு மனிதர், அவர் என்ன செய்கிறார் உங்களுக்கு? வருகிறார், அவர் வீட்டை சுத்தம் செய்கிறார், என்னுடைய ஆடைகளை கழுவுகிறார், உணவை சமைத்து எனக்கு கொடுக்கிறார், என்னுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டு சென்று விடுகிறார். வருபவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? தெரியாதே. யார் வருகிறார்கள் என்று தெரியாதே. சுப்ஹானல்லாஹ், ஹலீஃபா, ஹலீஃபா அமீருல் முஃமினீன், மூமின்களின் தலைவர். ஒரு வயதான ஒரு மூதாட்டி சிரமப்படும் பொழுது வயதான மூதாட்டியின் சிரமத்தை தன்னுடைய பொறுப்பாக எடுத்துக்கொண்டு தினமும் வேலை செய்கிறார்கள். அவர்களுடைய வீட்டிற்கு சென்று தன்னுடைய தாய்க்கு கூட இன்று பணிவிடை செய்வதற்கு முஸ்லிம் சமூகத்தில் பலர் தயங்குகிறார்கள்.